Hi friends, welcome to Saran Thambi tech channel. இப்போ தான் என்னோடய சேனல் முத முதல்ல பார்க்குறாங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் சொல்கிற விவரங்கள் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பேர் வந்து லைவில் வந்து லாங்குவேஜ் மாறுது, தமிழில் கமெண்ட் போட்டாலும் இங்கிலீஷில் வருது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷன் கேட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கான சொல்யூஷன் நான் இப்போ சொல்கிறேன், தெளிவாக பார்த்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இப்போ நம்ம இங்கே லைவ் போடுவீங்க இல்லையா, லைவ் போட்டு டைட்டில்லாம் கொடுப்பீங்க. இந்த இடத்துல டைட்டில் கொடுப்பீங்க. டைட்டில் கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த பப்ளிக்கில் இருக்கும் எல்லாம் பண்ணிப்பேன். நான் அந்த இது என்ன பண்ணுறேன்னா, என்னோட அன்லிஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த நேரத்தில் வந்து வீடியோ எடுக்கிறதுனால எல்லோருக்கும் நோட்டிஃபிகேஷன் போகும். அன்லிஸ்ட்டில் போட்டு உங்களுக்கு வீடியோ அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துருவீங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி பேர் கிட்ஸ் கொடுத்துருவோம். கோ லைவ் போயிடுவோம். இப்போ கோ லைவ் போயிட்டு போயிட்டு உடனே என்ன பண்ணுவோம், நமக்கு கீழே கமாண்ட் வரும். அதில் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜும் மாறி இருக்கும். அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கீழே லாஸ்ட்டில் கீழே லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு செட்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. அந்த செட்டிங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்களா ஆட்டோமேட்டிக் சேட் ட்ரான்ஸ்லேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இது எல்லாருக்கும் இப்போ வந்து இப்போ புதுசாக விட்டு கொடுத்துருக்காங்க. புதுசாக கொடுத்துருக்கிறதுனால இது வந்து ஆட்டோமேட்டிக்காக டீஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆனில் இருக்குது. இது என்ன பண்ணீங்க, ஆஃப் பண்ணிக்கிங்க. ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜில் தமிழ் கமெண்ட் போகிறது தமிழில் வரும், இங்கிலீஷ் கமெண்ட் போகிறது இங்கிலீஷில் வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதை பண்ணிவிடுங்க. ரொம்ப பேருக்கு வந்து பாதி மெசேஜ் தான் வருது, பாதி மெசேஜ் வரலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல சாட் ஃபில்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இப்போ புதுசாக ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன் தான் இருந்தது. அதாவது டாப் மெசேஜ், ஆல் மெசேஜ் இருந்தது. அப்போ வந்து என்ன பண்ணுங்கள், ஆல் மெசேஜில் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ இந்த புதுசாக இருக்கிற ஆப்ஷன் என்னென்னா பார்த்தீங்கன்னா none hide all chat message. இப்போ வந்து எல்லா மெசேஜுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் ஹைடு கொடுத்துக்கலாம். இப்போ அது நமக்கு தேவையில்ல. நமக்கு வந்து லாங்குவேஜு, ரெண்டாவது இந்த டாப் மெசேஜ், ஆல் மெசேஜ், இது மட்டும்தான். இதை மறக்காமல் எல்லாம் கொடுத்துக்கோங்க. திரும்ப சொல்கிறேன், இந்த செட்டிங்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா லைவ் ஆன் பண்ண உடனேயே செட்டிங்கை ஓப்பன் பண்ணுங்கள். செட்டிங்கை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதில் ஆட்டோமேட்டிக் டேன், அதாவது ஆட்டோமேட்டிக் சேட்டு ட்ரான்ஸ்லேஷன் இருக்குது. இது ஆனில் இருக்கும். அதை நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் லைவ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லைவில் வந்து அவங்க என்ன கா மொழியில் கமாண்ட் போடுறாங்களோ அதே மொழி கமாண்ட் வரும். இது இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. எல்லா சேனலுக்கும் இப்போ ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருந்தது. இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக சொல்லியிருக்கேன். நாளைக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா என்னோடய வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோவை நான் போடுறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சரண் தம்பி டெக் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்.